ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Yes, இதோட கண்டினியூட்டியாக ப்ரோமோ வருமோ அப்படின்னு ஸ்லைட்டாக தோணுச்சு. அதே மாதிரி கண்டினியூட்டி ப்ரோமோ தான் வந்திருக்கு. விஜய் வந்து அங்கே பேக் சைடில் நிற்கிறத பார்த்துட்டு அத்தை போயிட்டு சாரதா அம்மாவை கூட்டிட்டு வராங்க. யாரும் நிற்கிற மாதிரியே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி, பட் விஜய் எப்படியோ போயிட்டு மறைஞ்சு எஸ்கேப் ஆயிடுறாரு. பட் இருந்தாலும் சாரதாம்மா போயிட்டு பார்க்குறாங்க. அதுக்கு காவேரி வந்து அத்தை கிட்ட ஒரு வேளை நீங்க பேயை பார்த்துருப்பீங்களோ அப்படின்னு சொல்றாங்க. பட் ஃபைனலி அடுத்த நாள் காலையில நினைக்கிறேன், எங்க இருக்கீங்கன்னு கேட்கும்போது விஜய் வந்து என்ட்ரி கொடுக்குறாரு. இதே சேம் காஸ்டியூம்ல நம்ம பசுபதி கூட கார்ல போற மாதிரியும் பிக்சர் ஷேர் ஆகி இருந்துச்சு. மேபி அது சும்மா ஆஃப் ஸ்கிரீன்ல எடுத்ததா கூட இருக்கலாம். ஐயப்பன் கூடவும் ஷேர் ஆச்சு. பட் அவர் கையை பிடிச்சி பார்க்கும்போது அவருக்குமே அந்த அம்மை வந்து ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு. ஸோ மேக்ஸிமம் ஆஃப் the மெம்பர்ஸ்க்கு வந்து ஒருத்தவங்களுக்கு அம்மா வந்தா நிறைய பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும்னு சொல்லுவாங்க. எல்லாருக்குமே ஒரே டைம்ல வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருத்தவங்க வந்து பார்த்துப்பாங்க, மற்றவங்களுக்குலாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகியிருக்கு. சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க ஃபேமிலியில வந்திருக்கு. இப்போ விஜய் பக்கத்துலேயே இருந்து பாத்துக்கிட்டதுனால அவருக்கும் ஸ்ப்ரெட் ஆன மாதிரி காமிச்சிருக்காங்க. இப்போ காவேரிக்குமே பாத்தீங்கன்னா அம்மா வந்து ரொம்ப உக்ரமா தான் இருக்கு. பட் கொஞ்சம் பிளாக்கா காமிச்சிருக்காங்க. அது வந்து இப்போ உதிர்ந்து போற மாதிரி. ஸோ சூன் வந்து காவேரிக்கு சரியாகி விஜயை பாத்துக்கிற மாதிரி வரும் போல. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். பட் இது வந்து UNEXPECTED ONE தான். காவேரியவே வந்து நம்ம ரொம்ப நேரம் இது மாதிரி பார்க்க முடியல, கஷ்டமா இருந்துச்சு. இப்போ விஜய்க்கும் அம்மா போட்டிருக்கு. ஸோ அப்கமிங்ல என்ன மாதிரி மூவ் பண்றாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.